ZenMart வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ஈச்சம்பட்டி கிளையில் முதல் பாகம் 8 மாதம் வரையும் பணம் கட்டியிருக்காங்க. அட்டையோட நம்பர் பார்த்தீங்கன்னா 8247, ஜெயக்கொடி மேம், பாதர்பேட்டையிலேருந்து கட்டியிருக்காங்க. 8 மாதத்துக்கு உண்டான 43 இன்ச்சு எல்இடி டிவி கிஃப்டாக ரெண்டு நபர்களுக்கு விழுந்திருக்கு. அதில் ஒரு நபராக செலக்ட் ஆனவங்க தான் மேம். அவங்களுக்கு இப்போ வந்து டிவி ப்ரெசென்ட் பண்ண வந்திருக்கோம். ஸோ அவங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு சொல்லி இப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேடம், இதுக்கு முன்னே ஏதாவது சீட்டு போட்டிருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி நாங்கள் இது மாதிரி சீட்டு போடல. இப்போ தான் ஃபஸ்ட்டு போட்டேன்.
சரிங்க.
என் பேர் ஜெயக்கொடி.
சரிங்க. சரிங்க மேடம்.
நான் 8 மாதம் கட்டினேன். எனக்கு எல்இடி டிவி விழுந்திருக்கு. நான் ஹாப்பியாக இருக்கேன்.
ஓகே, தேங்க்யூங்க மேடம். இன்னும் இதை இந்த டிவியை காமிச்சு நிறைய பேர்த்துக்கிட்ட நீங்கள் சொல்லி இந்த வாய்ப்பை வந்து நிறைய ஜென்மார்ட் புக் எடுத்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லி ஆ சரி.
Thank you ma'am.
Thank you.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.